Hi friends, welcome to Saro Story. இன்னைக்கு நீங்க பாக்குறது நேத்து நடந்த மகா சிவராத்திரியை ஒட்டி திருவிக்கா நகர்ல நடந்த வேர்க்கடலை சாமி மடத்துல நடந்த நிகழ்ச்சியை தான் நீங்க பார்க்க போறீங்க. அது சின்ன பசங்க பெரியவங்க எல்லாருமே பாட்டு டான்ஸ் எல்லாம் கலந்துக்கிறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சரோ ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வியூ ஆகும்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. ஈர்த்து எம்மை ஆட்கொண்டு நம்ம எல்லாருக்கும் இங்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் வேர்க்கடலை சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. ஞானசம்பந்தராக வந்திருப்பவர் செல்வன் குஷால், மாணிக்கவாசகராக வந்திருப்பவர் கமலேஷ்.
அல்லவா தாயும் அல்லவா முன்னப்பனல்லவா பொன்னம் பலத்தவா உன்னப்பனல்லவா பொன்னம் பலத்தவா சோப்பனமோ எந்தன் அப்பன் திருவருள்.
தோடுடைய செவியன் விடை ஏறியோ தூவன் மடிசூடி.
சிவன் இருக்கிற இடத்துல வந்து நமக்கெல்லாம் குருவா சிவன்கிட்ட முதல்ல இது வாங்கினவரே நந்தியம் பெருமான் தான். எல்லாத்தையும் விட பாருங்க, நந்தி எவ்வளவு அழகா வந்திருக்காரு, சிரிக்கிறாரு வேற. லாபிங் நந்தி இவரு. குழந்தைகளையே தெய்வமா வைத்திருக்கிற இந்த இனிய காட்சி நமக்கு கிடைச்சது. உண்மையிலே இறைவன் கொடுத்த அந்த வேர்க்கடலை சாமி சித்தருடைய ஆசீர்வாதத்தோட நம் அனைவருக்கும் கிடைத்த மிக அற்புத காட்சி. இதை கண்டு கழிக்கிறது மட்டும் இல்ல, இந்த குழந்தைங்க இப்ப வந்து பாடுவாங்க, அதை கேட்டு நீங்க ரசிக்கலாம். முதலில் விநாயகர் பாடல், விநாயகரே விநாயகர் பாடலை பாடப் போகிறார். நாம் கேட்டு அனுபவிப்போம்.
ஜெய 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 கணபதியே, ஜெய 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 கணபதியே, ஜெய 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 கணபதியே.
முருகன் உடனே நானும் பாடுறேங்கிறாரு.
சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயிலேறும் வடிவேலன்.
ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
எப்பயுமே சிவனுக்கு பூஜையும் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா அவங்க ரொம்ப கஞ்ச பிசினாரியும் கூட. அதனால ஒரு பெண் வந்து சொன்னாங்க, நீங்க என்னதான் சிவனுக்கு பூஜை பண்ணாலும் எல்லாருக்கும் தானம் தர்மமும் பண்ணலாமேன்னு. அதுக்கு அவங்க சொன்னாங்க, நான் சீக்கிரமாவே கைலாயத்துக்கு போயிடுவேன். அது.
வந்து நந்திய பெருமான் எவ்வளவு சிரிச்சுக்கிட்டு எல்லாருக்கும் அருள் புரியுற மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. ஒரு கை தட்டலாம் நந்திக்கு.
மனித பிறவியோ வேண்டுவதே இந்த மாநிலத்தே.
எழுமை பூமிக்கு இன்னும் பாலிக்கும்.
கண்கழல் கண்டு கழிப்பன ஆகாதே காரிகையார் கடம் கூர்வதோ வேதகன் வந்து வெளிப்படும் ஆகாதே. எழுந்தருள பெரிலே தெய்வ சிவாமணி எங்களை ஆள எழுந்தருள பெரிலே எழுந்தருள பெரிலே எழுந்தருள பெரிலே. விநாயகராக நமக்கு அஸ்வத் கமலேஷ், துர்க்கையம்மனாக வந்தது வேத வர்ணா, சிவனாக வந்தது பார்வதி, முருகனாக வந்தது மாலினி, சரஸ்வதியாக வந்தது இளமதி, லட்சுமியாக வந்தது ஐஸ்வர்யா, ஞானசம்பந்தர் குஷால், நாவுக்கரசர் ஜனனி, சுந்தரர் விஜயலட்சுமி, மாணிக்க வாசகர். நம்ம நந்தியை தவிர எப்ப எல்லாரும் கைத்தட்ட கைத்தட்ட திருப்படிங்களா நம்ம ஐயா. இப்ப இப்ப புதுசா ஒரு மாணிக்க வாசகர் சம்பந்தர் எல்லாரும்.
மந்திரமாவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே.
ஏன்னா இந்த குழந்தை வந்து நம்ம செட்லயே இல்லை, நம்ம இவங்க வருவாருன்னு எதிர்பார்க்கல. சுவாமியே வந்து ஞானசம்பந்தர் எவ்வளவு அழகா அந்த கொண்ட அந்த இது எவ்வளவு அலங்காரம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே அவங்க அம்மா அப்பாவுக்கு நன்றி. முதன்மையா வந்து நிக்கிறாரு. எல்லாரும் கைத்தட்டி இவரை நம்ம உற்சாகப்படுத்தலாம். நன்றி ராஜா. கன்னியா ஒரு நமக்கு பாடல் பாடி நம்மளை ஊக்குவிப்பார்.
भो शम्भो शिव शम्भो स्वयं भो शम्भो शिव शम्भो स्वयम्भो शिव शम्भो स्वयम्भो गङ्गा शङ्कर करुणाकर मामव भव सागर तारका भो शम्भो शिव शम्भो स्वयम्भो।
திருமுறைகள்ன்றது நமக்கு கிடைக்கப்பட்ட சொத்து. அது நம்ம படிக்கவும் தெரியல பாடவும் தெரியலன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இது இல்லாம நம்ம கண்டிப்பா இதை பாடணுங்கிறதுக்காக எல்லா அன்பர்களும் நம்ம சாமி கும்பிட்ற அத்தனை பேரும் திருமுறை விண்ணப்பிக்க வேணும்னு ஒரு ஒரு விருப்பத்துக்காக அனைவரும் இந்த கோயில்ல இருக்கவங்க அத்தனை பேரும் விண்ணப்பிக்க போறாங்க. அன்பர்கள் எல்லாம் வந்து நம்ம இந்த கோயில் அடியார்கள், நம்ம திருவாதிரை குழுவினர், திருச்சிற்றம்பல குழுவினர் அனைவரும் சேர்ந்து இப்போது திருமுறை விண்ணப்பம் பண்ண போறாங்க. திருமுறைகளை ஓதினோம். இப்போ இப்ப நம்ம அம்மாவையும் கொஞ்சம் நம்ம ஞாபகப்படுத்தணும். ஏன்னா சக்தி இல்லையே சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. இதுக்கு முன்னால வந்து இந்த நடுவுல நான் ஒரு ஒரு விஷயம் சொன்னேன். ஒரு சிவராத்திரி பத்தி நேரத்துல அதை சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னன்னு கேட்டாக்கா, ஒரு குரங்கு இருந்துச்சாம். சிவராத்திரியோட கதைகள்ல ஒரு கதையா சொல்லுவாங்க. கதை மட்டும் இல்லை, இது இது வரலாறு. இது அந்த ஒரு குரங்கு என்ன பண்ணிருக்கு, ஒரு மரத்து மேல ஏறி உட்காந்துக்குச்சு. கீழே வந்து அந்த குரங்கை பிடிக்கிறதுக்காக புலி காத்துட்டு இருக்கு. அந்த மிருகத்தை பார்த்து பயந்த இந்த மிருகம் மேல இருக்கும்போது தூங்கவும் முடியாம முழிக்கவும் முடியாம என்ன பண்ணலன்னா பொழுது போலனோன்னு அந்த இலையை பிச்சு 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 கீழே போட்டுட்டு இருக்கு. அந்த மரம், இது ஏறி உட்கார்ந்திருந்த மரம் வந்து பில்வ மரம். கீழே இருந்தது வந்து சிவலிங்கம் இருந்திருக்கு. அந்த சிவலிங்கத்து மேல அந்த பில்வத்தை அர்ச்சிக்க அர்ச்சிக்க சிவபெருமான் காட்சி கொடுக்கிறாரு. இறங்கி வந்த அந்த குரங்கு, சுவாமி எனக்கு தெரியாம தானே நான் போட்டேன் இலைய அப்படின்னா, இல்ல தெரிஞ்சோ தெரியாமலே என்னை அர்ச்சிக்க கூடியவர்கள் எல்லாருக்கும் நான் ஆசீர்வாதம் பண்ணியே தீரணும், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாரு. எந்த வரம் நீங்க கொடுத்தாலும் சரின்னா அடுத்த ஜென்மத்துல நீ ராஜாவா பறப்பேன்னு சொல்றாரு. ஐயோ, திரும்பி அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொன்ன மாதிரியே சொல்றாரு, ராஜாவா பிறந்தாக்க இந்த பழைய பழைய பிறவியோட நினைவில்லாம ரொம்ப ஆணவமா திரிவேன், அதனால மீண்டும் பிறப்பு கொடுத்தீங்கன்னா கூட இந்த குரங்கு முகத்தோடையே எனக்கு பிறவி கொடுங்க அப்படிங்கிறாரு. அடுத்த பிறவியில் அவரு முசுகுந்த சக்கரவர்த்தின்னு முதல் தடவை சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சிருந்து சாமியை அர்ச்சனை பண்ண புண்ணியத்துக்கு அடுத்த ஜென்மத்துல அவரு பெரிய ஒரு பேரரசரா முசுகுந்த சக்கரவர்த்தியின் பேர்ல வந்து இன்னைக்கு நம்ம எல்லாம் பார்க்க ஆரூர் திருத்தலத்தை கட்டிய பெரிய ராஜாவா இருந்தாரு, சக்கரவர்த்தியா வாழ்ந்தாரு. அதனால நம்ம ராத்திரி பூரா சிவன் சிவனை நம்ம கும்பிடுறோம்னா ஒரு நாளும் குறைஞ்சு போயிட மாட்டோம். இந்த சிவனை கும்பிட கும்பிட நமக்கு எல்லா செல்வமும் கிடைக்குங்கிறது இந்த கதை இல்லை, இந்த வரலாற்றின் உண்மை. இதுதான் நான் இப்ப நடுவுல சொன்னேன். சிவபுராணம் சொல்லும் போது உங்களுக்கு அதை சொல்ல வச்ச சுவாமிக்கு நன்றி.
அடுத்த வீடியோல பாட்டு, டான்ஸு எல்லாம் முழு வீடியோவும் பார்த்து நீங்க என்ஜாய் பண்ணலாம். Thank you friends.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா செரோ ஸ்டோரிக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. More videos every week.